21 தலைமுறைக்கு ஏற்பட்ட பித்ருதோஷம் நீக்கக்கூடிய ஒரு அழகான கோவில். இந்த கோவிலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த கோவில் பார்த்தோம் அப்படின்னா கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய திருவல்லம் அப்படின்ற இடத்துல இருக்குது. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி போகணும் அப்படின்னா, திருவனந்தபுரம் ரயில் நிலையம் வந்து இறங்கிட்டோம் அப்படின்னா அந்த ரயில் நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் எதிர்த்தாப்புல பார்த்தோம் அப்படின்னா அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பஸ் கிடைக்கும். இங்கேருந்து பஸ் ஏறிட்டோம் அப்படின்னா ஒரு ஆளுக்கு 15 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. கரெக்டாக இங்கேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் நம்மளை கோயிலில் கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. நாம் இங்கே வந்திருக்க நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசை அப்படின்றதுனால இங்கே திதி கொடுக்கறதுக்கு பெரிய கூட்டம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு ஆட்கள் பூரா வரிசையிலே நிற்கிறாங்க. வாங்க இப்போ கோயிலோட சிறப்பு எல்லாம் என்னன்ற, ஏன் இவ்வளவு கூட்டம், ஏன் இந்த கோவிலை திதி கொடுக்கறதுக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல பரசுராமர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு பகவானுடைய 6வது அவதாரமாக போற்றக்கூடியவர். பரசுராமர் தன்னுடைய கோடாரியால் தாயின் தலையை துண்டித்து கொன்றதுனால அவருக்கு வந்து பித்ரு தோஷமும் அதனால் ஏற்பட்ட சாபமும் அவரை பின்தொடர்ந்தே வந்தது. அவர் எத்தனையோ கோவில் சென்று தன்னுடைய தாய்க்கு தர்ப்பணம் செய்தும் அந்த பாபமும் அந்த தோஷமும் அவரை விட்டு விலகவே இல்லை. அப்படி பரசுராமர் இந்த இடத்துக்கு வரும்போது சிவபெருமான் அவர் கண்முன் தோன்றி, இந்த ஆற்றில் உன் தாய்க்கான தர்ப்பணத்தை நீ செய்தால் உன்னை பின்தொடரும் பித்ரு தோஷமும் சாபமும் உன்னை விட்டு நீங்கும் என கூறியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பின்னால் பரசுராமர் இங்கு சிவலிங்கம் வைத்து சிவபூஜை செய்து தன்னுடைய தாய்க்கு இந்த ஆற்றில் தர்ப்பணம் செய்ததால் அவரை பின்தொடர்ந்த தோஷமும் சாபமும் நீங்கியதாக கூறப்படுகிறது. அதனால தான் இங்கே வந்து பரசுராமரையும் அவர் வழிபாடு செய்த சிவபெருமானையும் வணங்கி நாமும் நம் முன்னோர்களுக்கு இந்த இடத்துல வந்து நம் முன்னோர்களை நினைத்து நமக்கு திதி கொடுக்கும்போது 21 தலைமுறையாக நம்ம தொடர்ந்து வந்த தோஷமும் சாபமும் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால தான் இந்த கோவிலில் இவ்வளவு கூட்டம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரிசையில் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே டோக்கன் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்ப்பணத்துக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலர் ஹோமம் அப்படின்னு ஒன்று பண்ணுறாங்க. நம்ம தர்ப்பணத்துக்கு வாங்கின 75 ரூபா டோக்கன் இங்கே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பேஜ் பேஜாக ஒரு 50 பேரை ஃபஸ்ட்டு உட்கார வச்சு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுத்துட்றாங்க. இங்கேயே எள் சாப்பாடு எல்லாமே அவங்களே வச்சு அவங்களே மந்திரம் இதெல்லாம் சொல்கிறாங்க. சொல்ல சொல்ல நம்மளை பண்ண சொல்கிறாங்க. பண்ணி நம்மளுக்கு வந்து அந்த தர்ப்பணத்துக்கு அந்த உருண்டையாக நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பக்கத்தில் உள்ள ஆற்றுக்கு போய் நம்மளை கரைக்க சொல்கிறாங்க.
தர்ப்பணத்தை ஆற்றுல நம்ம கரைச்சிட்டு அப்படியே கோயிலுக்கு உள்ளே வரிசையாக அப்படியே பார்த்தோம்னா கோயிலுக்குள்ளே நம்மளுக்கு தரிசனத்துக்கு உள்ளே விட்றாங்க. கூட்டம் இல்லாத மற்ற அமாவாசை நாட்கள் வந்தோம்னா இங்கேயே அந்த 7 நவகிரகங்கள் மாதிரி வச்சுருக்காங்க. இதுலேயும் நம்ம சாப்பாடை வச்சு காக்கா புறாக்களுக்கு வைக்கலாம். இது தாப்பில் தெரிகிற ஓடு கூடார மாதிரி இருக்கிறது தான் கோவிலுடைய நுழைவு வாயில். அதுக்குள்ளே மொபைல் அலோடு கிடையாது. அந்த கோவிலுக்குள்ளே தான் பரசுராமர் மற்றும் பரசுராமர் வழிபட்ட சிவபெருமான் கோவில் எல்லாமே இருக்குது. இங்கே போய் முதல் கோயிலுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சு போனோம்னா கோயிலுக்குள்ளேயே இடது பக்கமாக உள்ள அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துலஹோமம் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுறாங்க. அங்கே 2 டோக்கன் வாங்கணும் இல்லை, ஒரு டோக்கன் தர்ப்பணம் பண்ணியாச்சு. இன்னொரு டோக்கனை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் பேரை சொல்லி அங்கே ஒரு யாகம் நடக்குது. அந்த யாகத்தில் முன்னோர்கள் பேரை சொல்லிவிட்டு அந்த யாகத்துலேருந்து கொஞ்சம் மையும் பரசுராமர் கோவிலில் இருக்கக்கூடிய சந்தனமும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இது ரெண்டையும் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போய் 3 நாட்கள் வீட்டோட நிலையில் வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லோரும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 3 நாட்கள் வீட்டில் வந்து அசைவம் யாரும் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி மக்களே. நீங்களும் முடிஞ்சால் இந்த கோவிலுக்கு போய் அமாவாசை என்று உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.